ஹலோ நண்பர்களே, உங்கள் தூத்துக்குடி பாலா. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கடையில் பெரிய சைஸ் வஞ்சிரம் கருவாடு வந்திருக்கு. எவ்வளோ பெருசுன்னு பாருங்கண்ணே. நம்ம கையை பார்த்துக்கோங்க, எவ்வளோ பெருசாக இருக்குன்னு பார்த்துக்கோங்க. சரியான பெருசு. இந்த மீனோட எடை பார்த்தீங்கன்னா 16 கிலோ. நல்லா சூப்பரான வஞ்சிரம் கருவாடு வந்திருக்கு. எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். இந்த கருவாடு ரேட்டு கிலோ 1000 ரூபா. நல்லா தரமாக இருக்கும். லைட் சால்ட்டு தான், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த பார்த்தீங்களா, நீட்டாக க்ளீன் பண்ணி உப்பெல்லாம் தொடச்சாச்சு. சூப்பராக இருக்கும். உங்களுக்கு தேவைன்னா கண்டிப்பாக காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம கடையில் இது மட்டும் இல்லை, மற்ற எல்லா கருவாடுமே இருக்குது. இது வந்து நம்ம தூத்துக்குடியில் சீலா கருவாடுன்னு சொல்லுவாங்க. மெட்ராஸ் அந்த சைட்லலாம் வஞ்சரம் கருவாடுன்னு சொல்கிறாங்க. செல்ல ஏரியாக்களில் வந்து பார்த்திங்கன்னா நெய்மீன் கருவாடுன்னு சொல்கிறாங்க. உங்கள் ஊரில் இந்த மீனோட இந்த கருவாடோட பேர் என்ன அப்படிங்கிறத ஒரு கமெண்டில் டைப் பண்ணி விட்டு போங்க. நம்ம கடையில் ஒரு கிலோ வஞ்சிரம் கருவாடு 1000 ரூபா ப்ளஸ் கொரியர் சார்ஜ் வரும். நன்றி, அடுத்த வீடியோவில் சந்திப்போம். மிக்க மகிழ்ச்சி.